GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய இல்லறம் நல்லறமாக பாகம் 3 அத்தியாயம் 7. அன்று காலையில் சீக்கிரம் எழுந்த செழியன் செடிகளுக்கும் வாசலுக்கு என தண்ணீர் விடச் செல்ல, அவன் பின் எழுந்த இனியன் பல் துலக்கி வந்து பாட்டி அம்மாவிற்கு காப்பியும் இவர்கள் இருவருக்கும் பாலும் போட்டு ஃப்ளாஸ்கில் வைத்துவிட்டு மாடிக்கு சென்றிருந்தான். இருவரும் காலையில் உடற்பயிற்சி செய்வது வழக்கம். எப்போதும் போல அன்று உடற்பயிற்சி தொடங்க செழியன் பின்னே வந்து சேர்ந்திருந்தான். இனியன் முதலில் முடித்திருக்க மாடியில் இருக்கும் படிக்கட்டில் அமர செழியன் மட்டும் பிளாங்க் எடுத்து கொண்டிருந்தான். அவன் வியர்வை நிலத்தில் விழ உடலை உறுதியாக தாங்கிக் கொள்ள இனியன் வேடிக்கை பார்க்க சட்டென அவன் கண்ணில் விழுந்தாள் அவள். இனியன் முதலில் கண்டது பொய்யென அவனுக்கு அவனே கூறி உறுதி செய்ய மீண்டும் கண்களை இயல்பாக திருப்ப, இப்போது அவளோ செழியனை மொபைல் வைத்து படம் எடுத்து கொண்டிருந்தாள். டேய் செழியா, எழுந்து வா, கீழே போலாம். இன்னும் 2 நிமிஷம் இருடா, போலாம், செழியன் சொல்ல, டேய் உன்னை ஒருத்தி படம் எடுக்கிறடா, எழுந்து வா, இனியன் கத்த செழியன் பிடியை விட்டு அவனை பார்க்க இனியன் கை நீட்டி காட்டவும் அவளோ ஓடியிருந்தாள். என்னடா சொல்ற, அவ ஏன் என்ன படம் எடுக்கணும்? என்ன கேட்டா நானே ஏன்னு புரியாம தான் உன்னை கூப்பிட்டேன். யாரடா அந்த பொண்ணு, உன்னை ஏன் படம் எடுக்குது? இனியன் கேட்ட கேள்வியில் செழியன் அவனை முறைக்க, எனக்கு மட்டும் எப்படி தெரியும், நானே நீ சொல்லி தான் எழுந்தேன். நீயாவது அந்த பொண்ணை பார்த்த, நான் பார்க்க கூட இல்லை. என்கிட்ட போய் யாருன்னு கேட்குற பாரு. ஆமா, அவன் என்ன படம் எடுத்தான்னு எப்படி சொல்ற? நீயும் தானே இருக்க, உன்னை கூட எடுத்திருக்கலாம். செழியன் இறுதி இரு வரிகளை கிண்டலாக கேட்க, டேய் என்ன ஏன் எடுக்க போறா? முதல்ல சும்மா தான் உன்னை பார்த்தா, நீ பிளாங்க் எடுக்கவும் வீடியோ எடுத்தா, நான் படியில் உட்காந்து பார்த்தேன், கேமரா உன்னை பார்த்த மாதிரி தான் இருந்தது, இனியன் உறுதியாக சொல்ல, சரி, இந்த ஆராய்ச்சியை நாளைக்கு பார்ப்போம், இப்போ ஸ்கூல் கிளம்புவோம் வா. செழியன் நகர மறைந்து இருந்தவள் எட்டி பார்க்க இனியன் யோசனையில் தலை திருப்ப இனியனை கண்டு சிரித்திருந்தாள். இனியன் அவளை பார்த்து வியப்பில் கண் விரிந்து கீழே செல்ல செழியன் குளிக்கச் சென்றிருந்தான். இருவரும் பள்ளி செல்லும் வரை இனியன் அதையே பேச செழியன் பள்ளிக்குள் செல்லும் முன்னே இனி இதை பேச வேண்டாம் என கூறியிருந்தான். அன்று பள்ளிக்கு வந்திருந்த தினேஷ் நண்பர்கள் மூவரிடமும் மன்னிப்பு கேட்டு அழ இனியன் அவனை தோள் சேர்த்து ஆறுதல் சொல்ல கார்த்தியும் பேசியிருந்தான். நீண்ட நாளுக்கு பின் நண்பர்கள் நால்வரும் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்டிருந்தனர். மாலை பள்ளி விட்டு வரும் வேளை அவர்களின் தெருமுனையில் நின்றிருந்தாள் அவள். அவளை கண்டதும் இனியன் செழியன் காதில் விஷயத்தை சொன்னவன் மெதுவாக சைக்கிளை மிதிக்க செழியன் வேகமாக அவள் முன்னே சென்று நிறுத்தியிருந்தான். அவனை கண்டதும் சிரித்தவள், நான் தான் உங்களை ஒரு மாசமா ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கேன். என் பேரு சாருண்யா, சாருன்னு கூப்பிடுவாங்க. விஷயம் இதான், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, லவ் you. எனக்கு உங்களை பற்றி எல்லாமே தெரியும். நான் ருவந்திகாவோட ஃப்ரெண்டு, ஒரே கிளாஸ். இதோ அடுத்த வீதியில தான் வீடு. வீட்டுக்கு முன்னாடி பவளமல்லி மரம் இருக்கும், அதான் அடையாளம். எனக்கு டியூஷனுக்கு நேரமாகுது, நான் மீதியை மெசேஜ் பண்ணுறேன். சொன்னவள் நிற்காது சென்றுவிட செழியன் கோபத்தில் திரும்ப இனியன் வீட்டை நோக்கி முன்னே செல்ல ஆரம்பித்திருந்தான். இனியன் வாசலில் சைக்கிளை நிறுத்தும் முன் அவனை பிடித்திருந்த செழியன் முறைக்க, நான் ருது கிட்ட பேசுறேன்டா, வீட்டில் எதையும் போட்டு உடைக்காத ப்ளீஸ். இனியன் கெஞ்ச செழியன் எதுவும் பேசாது வீட்டுக்குள் சென்றிருந்தான். யாலி இருவரையும் பார்த்து சிரிக்க அதி அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருக்க எதையும் காணாது செழியன் மாடிக்கு செல்ல பின்னே வந்த இனியன் முகமும் சரியில்லாது இருக்க அதியும் யாலியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். செழியன் அவனின் அறை வந்து உடைமாற்றி யாலியை தேடி வந்தவன், அம்மா சர்வமாமா வீட்டுக்கு போயிட்டு வரவா? என்னடா அவன் வீட்டுக்கு இந்நேரம் போகணும்னு நிற்கிற, பால் கூட குடிக்கல, அதுக்குள்ள என்ன? அதி கேட்க, ருதுவை பார்த்து ஒரு டவுட் கேட்கணும். இன்னைக்கு கெமிஸ்ட்ரி சார் திட்டிட்டார், என் டெஸ்ட் ரிசல்ட் வரல, இனியனுக்கும் வரல. சார் சொல்லி கொடுத்தாரு, ஆனாலும் டவுட் இருக்கு, அதான். செழியன் பொய்யாக சொல்ல இனியன் எதுவும் தெரியாதவன் போல பாலாற்ற சென்றிருந்தான். சரிவா கூப்பிட்டு போறேன், நீ மட்டுமா இல்லை இனியனுமா? அதி கேட்க அங்கு பாய்ந்து ஓடி வந்தவன் நானும் என்று கூற அதி முகத்தில் மின்னலாக புன்னகை வந்து மறைய, சரி, ரெண்டு பேரும் பால் குடிங்க முதல்ல, யாலி சொல்லவும் இருவரும் அறையை விட்டு சென்றிருந்தனர். சரியான கேடிங்க ரெண்டும். நான் ஒரு நாளும் எங்க அப்பா கிட்ட பொய் சொன்னது இல்லடி சாலி, என்கிட்ட எப்படி பொய் சொல்றாங்க பாரு. ருதுவை பார்க்க இந்த இனியன் போகணும்னு சொல்லியிருப்பான் போல, செழியன் வந்து நிக்கிறான் பாரு. அதி சொல்லிவிட்டு சிரிக்க, என்னவோ மொழி, எல்லாம் நல்லா போனா சரிதான். இந்த வயசுல இந்த ஈர்ப்பெல்லாம் சகஜம். கல்யாண மேடையில கூட உட்காரும்போது தான் எதுவுமே நிஜம். அவனுங்க ஒன்றும் குழந்தை இல்லை, அவ வீட்டுக்கு தான் போறோம், அதுவும் அவளை பார்க்கதான்னு வந்து அனுமதி கேட்டாங்க தானே, அது வர நிம்மதி என யாலி சொல்ல, சரிம்மா நாங்கள் கிளம்புறோம், பத்திரமா இருங்க, அவனுங்கள சீக்கிரம் வீட்டுக்கு வர சொல்கிறேன், நேரத்துக்கு எல்லாரும் சாப்பிடுங்க, எழுதுறேன்னு சொல்லி ரொம்ப நேரம் முழிக்காத, சரியா? அதி கேட்க யாலி புன்னகையுடன் தலையாட்ட அதி அவளின் நெற்றியில் மெல்ல முட்டிவிட்டு அறை விட்டு சென்றிருந்தான். மூவரும் கிளம்ப மகன்களை சர்வா வீட்டில் விட்டவன் அவன் அலுவலகம் நோக்கி சென்றிருக்க தர்ஷினி இருவரையும் கண்டு புன்னகையுடன் வரவேற்க ருதுவும் வந்து வரவேற்றிருந்தாள். யார் கூட வந்தீங்க ரெண்டு பேரும், இல்லை தனியா வந்தீங்களா? தர்ஷினி கேட்க, அப்பா வேலைக்கு போகும்போது விட்டு போனார் ஆண்டி, ருது கிட்ட ஒரு டவுட் கேட்கணும், அதான் வந்தோம் செழியன் சொல்ல இனியன் பார்வையை ருதுவிடம் வைத்திருந்தான். சரி, என்ன குடிக்கிறீங்க? தர்ஷினி கேட்டுக்கொண்டே தண்ணீர் தர அதை வாங்கி இனியன் குடிக்க, இல்லை அத்தை, வீட்டுக்கு போகணும், அம்மா தனியாக டின்னர் செய்வாங்க, டவுட் கேட்டு கிளம்புறோம் அத்தை செழியன் சொல்ல, அட காலில் சுடுதண்ணி ஊற்றிக்கிட்டு வந்திருக்கீங்க போல, சரி போங்க படிங்க தர்ஷினி கூற ருது அறைக்கு சென்றிருந்தார்கள் இருவரும். இங்கே கீர்த்தி யாஷினியின் மருத்துவ பரிசோதனை தாள்களை பார்த்தவள் யாஷினியை அழைத்து வர சொல்லி அவளோடு ஒரு மணி நேரம் உரையாடிவிட்டு வந்திருந்தாள். சுகன்யா யாஷினியை அங்கு இருக்கும் கேண்டீன் அழைத்து சென்றிருக்க கீர்த்தி, நிவேதா, பார்த்திபன் இருவரையும் அவளின் அறைக்கு அழைத்திருந்தாள். இருவரும் அறைக்குள் வரவும் அலைபேசியை அணைக்கச் சொன்னாள். ஆனால் இருவரும் ஒன்று போல அதை வைப்ரேட் போட்டுவிட்டு அவளிடம் பேச வந்தனர். உங்க பொண்ணுக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகைய தொடும்போதே வந்து காட்டியிருக்கீங்க. அது மட்டும்தான் உங்க பொண்ணை பத்தி சொல்ல முடிஞ்ச ஒரே நல்ல விஷயம். இனி வர்றது எல்லாம் தான் அவளோட நிலவரம்.
மனச்சிதைவு நோயோட முதல் படியில உங்க பொண்ணு இருக்கா. அவளுக்கு வேற சில குரல்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் சமீபமாக தான். இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். குழந்தைகளுக்கு கற்பனை தோழர்கள் உண்டு. சின்ன வயசுல ட்ரெயின், ஆட்டோ, பஸ், பைக்கெல்லாம் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு ஓட்டுற பசங்க உண்டு. தன்னை டீச்சராக நினச்சிட்டு சுவரில் எழுதி கிளாஸ் முழுக்க ஆள் உள்ளது போல விளையாடும் பொண்ணுங்களும் உண்டு. இது இயல்பு. 5 வயசுலேருந்து 12 வயசு வரை இந்த கற்பனை நண்பர்கள் அவங்களோட இருப்பாங்க. சொல்லப்போனால் அது ரொம்ப ஆரோக்கியமான மனநிலையை குழந்தைக்கு தரும். ஏன்னா குழந்தைகளாக இருந்தாலும் அவங்களுக்கு அதில் உள்ள கற்பனை எது நிஜம் எதுன்னு தெரியும். பைக்கை வளைச்சு தான் திருப்பணும்னு சொல்கிறது, பாடத்தை சரியாக எழுதிட்டு வரணும்னு சொல்கிறதெல்லாம் மூளை வளர்ச்சி, சிந்தனை தெளிவை சொல்லும். ஆனால் அதுவே ஒரு கட்டம் மீறி வேற மாதிரி நடக்கும்போது அவங்களுக்கு கற்பனை அதிகமாக இருக்கும். நிஜத்தை விட்டு கற்பனையை நம்ப ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுவே அவங்க உலகமாக மாறி அதை நம்ப ஆரம்பிப்பாங்க. மூளையில சுரக்கிற டோபமைன் சுரப்பியில இயல்பான அளவு இல்லாம அதுல மாற்றம் வந்தால்தான் இது சாத்தியம். இது பெண்களை அதிகமாக தாக்கும். ஆனால் அதுக்கான வயது வரம்பு 15ல இருந்து 25 தான். 10 வயதுக்கு ஆரம்பத்தில் ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் வர வேண்டிய நோய் 10 வயதை தொட்டு இருக்கிற உங்க பொண்ணுக்கு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ரேர் இப்படி நடக்கிறது. உங்க பொண்ணை இதுல இருந்து மீட்க முடியும். ஆனா அதுக்கு அவகிட்டையும் உங்ககிட்டையும் நிறைய ஒத்துழைப்பு வேணும். உங்க பொண்ணுக்கு ஒரு கற்பனை தோழி இருக்கா. அவ இப்போ உங்க பொண்ணுக்கு கட்டளை போட ஆரம்பிச்சிருக்கா. அவ சொல்றத உங்க பொண்ணு கேட்க விரும்பல. ஆனா அவ நித்தம் பேசி உங்க பொண்ணோட சண்டை கட்டிக்கிட்டு இருக்கா. அதுல யாஷினி சோர்ந்து போயிருக்கா. எஸ், உங்க பொண்ணுக்கு ஸ்கீசோஃப்ரீனியா, அதுவும் பிரைமல் என்று சொல்ற அளவுக்கு ஆரம்ப கட்டம். இதுக்கு முதல் தீர்வு மருந்துகள் தான். அடுத்து தான் கவுன்சிலிங். முதல் 6 மாதம் மருந்து எடுத்தே ஆகணும். அதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். இடையில கவுன்சிலிங் நடக்கும். நான் கொடுக்குற மாத்திரையை ஆரம்பிங்க. 15 நாள் கழிச்சு தான் மருந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ 2 வாரம் பொறுத்துருங்க. கீர்த்தி சொல்ல பார்த்திபன் அழுதிருந்தான். அழாதீங்க, இதை சரி பண்ண முடியும். அவளும் எல்லார் போலவும் வாழ முடியும். இதான் அவளுக்கு முதல் அட்டாக். ஸோ சீக்கிரம் சரி பண்ணிடலாம். பார்த்திபன் நன்றி என சைகையில் கூற நிவேதா வாய் மூடி அழுது கொண்டிருந்தாள். கீர்த்தி எழுதி கொடுத்த மருந்து சீட்டை வாங்கி கொண்டு சென்றிருந்தனர். கீர்த்தி மீண்டும் யாஷினி பேசியதை கேட்க ஆரம்பித்திருந்தாள்.
அத்தியாயம் 7 நிறைவு பெற்றது. இதில் எல்லாரும் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? கீர்த்தி ரொம்ப முக்கியமாக ஃபோனை சைலண்ட் போடுங்கன்னு சொல்லியும் அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் வைப்ரேட் மோடில் போட்டு வைக்கிறாங்க. அவங்க குழந்தையுடைய பிரச்சனையை விட அவங்களுடைய வேலை சம்பந்தமாக வர்ற தகவல்கள் அவங்களுக்கு அவ்வளோ முக்கியமாக படுது. என்ன மாதிரியான பெற்றோர்கள் இவர்கள்? அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.